எனக்கு பேஸ்கெட் பால் ஆட தெரியும்னு எனக்கே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திறமை இருக்குன்னு நம்பி, எங்க ஸ்கூல்ல பேஸ்கெட் பால் கோர்ட்டே கிடையாது. அப்படி ஒரு கோர்ட்டே இல்லாதப்ப ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்ட எழுதி போட்டு வாங்கி ஒரே ஒரு போஸ்ட் நட்டாங்க. ஒரு போஸ்ட் நட்டு அதை சுத்தி கொஞ்சோண்டு சிமெண்ட் போட்டு அந்த இடத்துல ஒரு டீமை ரெடி பண்ணி போய் விளையாடிட்டு வான்னு சொல்லி எங்களை ஜோனல்ஸ் அனுப்பிச்சு வச்சாரு. ரொம்ப பேடா தோத்தோம், ரொம்ப மோசமா தோத்தோம். சார் என்ன சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இப்படிதான்டா இருக்கும், இதுதான்டா காம்படிஷன். ஸ்கூலுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள நான் பயங்கரமா அப்படி போவேன், இப்படி விளையாடுவேன், அப்புறம் பக்கத்து ஸ்கூல்ல விளையாடுவோம், ஆஹா நம்ம பெரிய பிளேயர்ஸ் போல அப்படிங்கிறப்ப ஒரிஜினல் காம்படிஷனை காமிச்சு விடுறா அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னாரு. ஸோ அங்கிருந்து வந்து என்னுடைய வாழ்க்கையின் மேல என்னோட கண்ணோட்டம் மாற ஆரம்பிச்சுது. ஸோ இந்த நேரத்துல என்னோட பிடி சாரை நினைவு, ஏன்னா வந்து இப்ப நான் என்ன தெரியுமா மிகப்பெரிய பெருமையா கருதுறேன், நான் என் பிடி சாரை ஞாபகம் வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு சாதாரண. ஏன்னா நம்ம எல்லாருமே அவங்கவுங்க பிடி சார் யாருன்னு கேட்டா சொல்லுவாங்க. என் பிடி சார் என்னை இப்ப ஞாபகம் வச்சு ஃபோன் பண்ணி, டேய் நீ இந்த பேட்ச் தானடா, ஆ ரைட்ரா ரைட் ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம் ஆதி உன்னை இது பண்ணதுல, நல்லா இருப்பா நல்லா இருப்பா அப்படின்னு அவர் வாழ்த்தினாரு. அவரை பொறுத்து நான் இந்த பக்கம் hiphop தமிழ் ஆதியா இருக்கலாம், சில்வர் ஸ்கிரீன்ல எல்லாம் இருக்கலாம், ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் நான் அவருடைய ஸ்டூடெண்ட். அந்த உரிமையில அவர் அப்படி ஒரு சந்தோஷப்பட்டு ரொம்ப thanks, என் ஃப்ரெண்டு சொன்னாரு நீ வந்து என்னை பத்தி சொன்னையா, அதனால ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவர் என்ன என்னைய ஞாபகம் வச்சு நீ இந்த பேட்ச்ல இருந்து இந்த இந்த பசங்கள்லாம் தானே நீங்களாம் தானே அந்த டீம்ல இருந்தீங்க அப்படின்னு அவர் அந்த நேமை சொல்றப்ப அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு என் பிடி சார் ஞாபகம் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா பிடி சாருக்கு என்ன ஞாபகம் இருந்துச்சு பாத்தீங்களா, அதை மிகப்பெரிய ஒரு கௌரவமாக நான் கருதுகிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சார் என்னுடைய வாழ்க்கையில டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா நான் வந்து இந்த நம்ம எல்லாருக்குமே இன்னி வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. காலையில எந்திரிக்கணும், அதுவே ஒரு கஷ்டம் நிறைய பேருக்கு. காலையில எந்திரிச்சு டக்குன்னு கிரவுண்டுக்கு போய் அங்க விளையாடணும். இப்படி அந்த எயிட் நைன் டென்ல பேஸ்கெட் பால்ல ஜெயிக்கல, ஒரு கேம்ல கூட ஜெயிக்கல. ஏன்னா வந்து ஒண்ணு அப்பதான் ஸ்கூல் ஆரம்பிக்கிறோம், நாங்க தான் நான் தான் கேப்டன். ஏன்னா மொத்தம் ஒரு பத்து பேர் தான் இருந்தோம். சரி யாரா எங்க கேப்டன்னா, சார் நான் ஆயிக்கிறேன் சார். இப்படிப்பட்ட ஒரு மொக்க டீமை கூப்பிட்டு போய் ஜோனல்ல வந்து எங்களை போ போ விளையாடு விளையாடுன்னு விளையாட விட்டு படுதோல்வி அடைஞ்சு, அவருக்கு தெரியும் கண்டிப்பா நாங்க தோத்துருவோம்னு தெரியும், படுதோல்வி அடைந்து திரும்ப வரும் பொழுது விடுறா பாத்துக்கலாம், இப்படிதான் இதான் ஸ்போ இப்படிதான் இருக்கும், வா நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம், ட்ரெயின் ஆகுங்க அப்படின்னு சொல்லி ட்ரெயின் ஆனோம். அடுத்த வருஷம் போய் மொதல் கேமே அவுட்டு, மறுபடியும் படுதோல்வி. ஒரு ப்ராசஸ் இங்க புரிஞ்சுது என்னன்னா, தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அதெல்லாம் செகண்டு, அந்த பயிற்சி எடுக்கிறோம் பாத்தீங்களா, அது நமக்கு ஒரு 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 நிறைவை தரும். அந்த பயிற்சியில இருக்கும் பொழுது அது ஒரு நிறைவை தரும். அதை விட முக்கியமா அந்த பேஸ்கெட் பால் எனக்கு ஹெல்ப் ஆச்சோ இல்லையோ, ஏன்னா அதோட விட்டுட்டேன், என்னடா தோத்துட்டே இருக்கமேன்னு விட்டுட்டேன். ஆனா அந்த மூணு வருடங்கள்ல நான் ஒண்ணு, அதாவது நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெ லெவன்த்து டுவெல்த்தில் கூட ஆடல, விட்டுட்டேன், நமக்கு இது வராதுப்பா அப்படின்ட்டு. எங்க ஸ்கூல் டீம் இருந்துச்சு, நாம ஒதுங்கிட்டோம், லெவன்த்தோட வேணாம்ப்பா நமக்கு. ஆனா அந்த டைம்ல அதாவது நைன், அதான் சார் சொன்ன மாதிரி பரவாயில்ல, என் சார் வந்து ஞாபகம் வச்சு சொல்லியிருக்காரு, அமைதியா இருப்பான், கல்ச்சுரல்ஸ்லாம் நல்லா பண்ணுவான், பேஸ்கெட் பால் ஆடிருக்கான்னு. அது என்ன விஷயம்னா, அந்த நைன்த்து டென்த்து லெவன்த்தில் இந்த டீம் மொத்தமும் இந்த பத்து பேர் ஜோனல்ஸ். ஏன்னா எங்கள் ஸ்கூல் ஃபுட்பாலில் கலக்குவாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு நேஷ்னல் கேம் மாதிரி ஒரு ஸ்கூல் கேம் இருக்கும். எங்கள் ஸ்கூலுக்கு ஃபுட்பால் தான். நம்ம ஃபுட்பால் அப்போ பிடி சார் கூட சுற்றுற வா சரி வான்னு கூப்பிட்டு போயிடுவார். நம்ம அந்த வாட்டர் பாட்டிலாம் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் ஸ்கூலில் லீவ் கிடைக்கும் இல்லையா, அந்த ஜோனல்ஸ்லாம் போனால் அப்படி பாட்டிலை தூக்கிட்டு கூட அப்படியே ஓடிடுறது சாரு கூட. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு டைமில் பேஸ்கெட் பால் விளையாட போய் அங்கே எல்லாம் தோத்தா எல்லாம் இது எல்லாம் எல்லாமே படுதோல்வி அடைஞ்சாலும் அத்தனை ஒரு பத்து பேர் சேர்ந்து தோக்குறோம்ல, அப்போ ஒரு டீம்னு ஒரு விஷயம் ஒன்று வரும். இன்னைக்கு hiphop தமிழாங்கிற எங்களோட இதில் நாங்கள் ஒரு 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 ரேப்பராக ஆரம்பிச்சு, ஒரு அதாவது ஒரு பாடலில் பாடக்கூடிய ஒரு ரேப்பராக ஆரம்பிச்சு, அங்கேருந்து lyricist, music direction, direction, acting எல்லாமே பண்ணாலும் கடைசியாக இன்னைக்கு வந்து hiphop tamizha என்டர்டெயின்மெண்ட் எங்களுடைய முதல் படத்தை தயாரிக்கிறோம். ஒரு நிறுவனமாக எங்களுக்கு அடியில் இவ்வளோ பெரிய ஒரு டீமை உருவாக்கியிருக்கோம். அது எல்லாமே ஒருவேளை நான் யோசிச்சு பார்த்தா அதுக்கு இதுதான் காரணம்னு சொல்ல முடியாட்டியும், ஒருவேளை அந்த பத்து பேரை வச்சு தோல்வி அடைஞ்சு வாங்கடா சேர்ந்து ஜெயிக்கலான்னு அன்னைக்கு போட்ட விதை கூட இன்னைக்கு பேஸ்கெட் பால்ல ஜெயிக்காட்டியும் வேற வகையில நான் ஜெயிக்கிறதுக்கு அந்த ஒழுக்கமும் அந்த டிசிப்ளினும் ஒருவேளை விதையா இருக்குமோ அப்படின்னு இன்னைக்கு எனக்கு தோணுது. ஸோ அதனால வந்து பிடி சார்கள் அவங்க வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்கூல்ல அவங்களுக்கான ரோல் ரொம்ப பார்க்குறப்ப தெரியாது. ஏன்னா இப்போ நிறைய பேர் கிளாஸ் எடுப்பாங்க, இப்போ ஃபிசிக்ஸ் மிஸ், இங்கிலீஷ் மிஸ்ன்னு எல்லாரும் இருப்பாங்க. பிடி சார்களுடைய ரோல் வந்து அந்த கிளாஸ் ரூம்குள்ள தெரியாது. ஆனால் அந்த மாணவனுடைய ஒவ்வொரு குணாதிசயமும், அந்த மாணவனுடைய போராடும் தன்மை, அந்த மாணவனுடைய ஒழுக்கம், நெறிமுறை என அனைத்தும் அந்த ஒரு ஆசிரியரோட கையில இருக்கு. அதாவது இன்னும் ஷார்ட்டா சொல்ல போனா பிடி சார்கள் கிட்டத்தட்ட ஒரு மாணவனோட அகாடமிக் எல்லாம் வந்து அவன் திறமைகள் எல்லாம் வேற இடத்தில் வளர்க்கப்படுகிறது. ஆனால் அவனை நெறிப்படுத்தி, அவனை வழிப்படுத்தி, அவனை சரியான வேகத்தை கொடுத்து ஓட வைக்கிற ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அது அந்த பிடி சார் கையில் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட பிடி சார்களை இங்கு நான் அதுவும் தமிழ்நாடின் பெஸ்ட் பிடி சார்ஸ் எல்லாரையுமே டக்குன்னு சந்திச்சதுல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. என்னுடைய பிடி சாரை என்னால் இங்க நான் ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் சந்திச்சு. ஒரு நாள் சார் சொன்ன அது கூட சாருக்கு ஞாபகம் இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னன்னா ஸ்கூலுக்கு போனேன், இப்ப ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஸ்கூலுக்கு போனேன். போய் கேட்ல போயிட்டு ஸ்கூல் உள்ள நடந்துட்டு இருந்துச்சு. நான் நான் இருந்ததுக்கும் ஸ்கூல் இப்போ வேற மாதிரி மாறிடுச்சு. அப்போல்லாம் வந்து சின்னதான ஒரு செவர் அப்படி இருக்கும். இப்போ பெரிய கேட்டு, முன்னாடி ஒரு செக்யூரிட்டி போஸ்ட், மூணு செக்யூரிட்டி நிற்கிறாங்க. நம்ம ஸ்கூலா அது, அடடே அப்படின்னு சொல்லிட்டு போய் வாசல்ல போய் ஃபர்ஸ்ட் தான் கேட்டேன், பிடி சார் இருக்காரா உள்ள? இல்லைப்பா அவர் வந்து இன்னைக்கு இங்கே இல்லை, பிடி சார் யாரும் இல்லை, அவங்க ஏதோ இது கேமுக்கு போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல. ஸோ பிடி சார்லாம் இல்லை அப்படின்னாங்க. ஒரு அழகாக ஒரு பேப்பர் எடுத்து அந்த மாதிரி சார் நான் வந்தேன் சார், என்ன ஞாபகம் இருக்கா சார்னு எழுதி அவர் கையில் கொடுத்துட்டு திரும்ப வந்துட்டேன். அதை தான் வந்து சார் நினைவு கூர்ந்து வந்தான், கேட்டில் கேட்டான், நான் இல்லைன்னா திரும்பவே போயிட்டான் அப்படின்னு. ஸோ வந்து எனக்கு என்ன அப்படின்னா வந்து எல் எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசை. ஸ்கூலுக்கு போனப்ப சரி நம்ம பிடி சார் இருக்காரா அப்படின்னு பார்க்கலான்னு போனேன்.
எனக்கு பிடித்த ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் ஆசிரியர், என்னுடைய என்னுடைய இங்கிலீஷ் மிஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்னுடைய ஸோ அதனால வந்து அந்த அந்த ஸோ வந்து அப்படி அப்படிப்பட்ட ஒரு பல ஆசிரியர்களால் செதுக்கப்பட்டு நான் இன்னைக்கு வந்து என்னை சார் புகழும் பொழுது இந்த புகழில் பத்து சதவீதம் கூட என்னை சேராது. இந்த புகழில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் என் தாய் தந்தைக்கும் என் ஆசிரியர்களை மட்டுமே இது சென்று சேரும். அதனால வந்து சார் வாழ்த்தின ஒவ்வொரு விஷயமும் என்னுடைய ஒவ்வொரு ஆசிரியருக்கும் சமர்ப்பணம். சார் வாழ்த்தின ஒவ்வொரு விஷயமும் என்னுடைய தாய் தந்தைக்கு சமர்ப்பணம். அந்த வகையிலே என்னோட முத்துசாமி சாரை வந்து எல்லா ஆசிரியரையும் எனக்கு பார்த்து சந்திக்கணும். நிறைய பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க, நிறைய பேர் ஸ்கூல்ல இருந்து போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆசை சந்திக்கணும்னு. எப்பாவது போனேன்னா யாராவது எங்கேயாவது பார்த்தா நல்லா இருக்கியா அப்படின்னு தான் கேட்பாங்க அவங்க எப்பவுமே. ஸோ அந்த வகையில வந்து என்னால் முத்துசாமி சார் ரொம்ப வருஷமா சந்திக்க முடியாட்டியும் இன்னைக்கு ஒரு நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னா, எங்க அப்பா தான் முத்துசாமி சார் அப்படின்னு சொல்லி அவர் பையன் வந்து நான் உள்ள வரப்ப, ஆனா நான் தான் முத்துசாமி சார் பையன். அவனை நான் இப்படி பார்த்தேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்ப அவன் குட்டியா இருப்பான், ஒரு குட்டி ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்பான். ஸோ சார் வீட்டுக்கு நாங்கள் பர்மிஷன் பால் வாங்குறதுக்காக போவோம். சார் வீட்டில் ஃபுட்பால்ஸ் இருக்கும். அது ஸ்கூலில் அந்த ரூம் அவர் அவர் கையில் தான் இருக்கும் அந்த கண்ட்ரோல். ஸோ ஸ்கூலில் சண்டே கூட விளையாடிக்கலாம்னா நான் பிடி சார் பர்மிஷன் இருக்கணும். ஸோ அப்போ அப்படி வண்டி எடுத்துக்கிட்டு சைக்கிளில் போயிருந்தோம்னா அவர் வருவார். சரி நான் சொல்லிடுறேன் பாரு, இல்லை அந்த சாவி கொடுத்துடுவாங்க, அந்த ஸ்போர்ட்ஸ் ரூம் இது ஃபுட்பால் கொடுத்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்காக போகும்போது அந்த குட்டி பையனை நாங்கள் பார்ப்போம். அவன் இன்னைக்கு ஸ்கூல் முடிச்சு காலேஜ் வந்துட்டான். வந்து ரொம்ப சந்தோஷமா அப்பா உங்களை கேட்டாரு அப்படின்னு சொன்னா, நான் அப்பாவை கேட்டதா சொல்லு அப்படின்னு. இந்த இடத்துல உடற்கல்வி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் சங்கம் எனக்கு ஒரு மரியாதையா ஒரு மரியாதை செலுத்துறேங்கிற பாராட்டுறேங்கிற ஒரு இதுல எனக்கு ஒரு சால்வையும் ஒரு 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 மாலையும் போட்டீங்க. அதை என் பிடி சாருக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. அவர் வராதனால அவர் மகன்கிட்ட இதை நான் கொடுக்குறேன். அப்பா கிட்ட கொடுத்து அவன் வந்து வாய் நிறையா கூப்பிட்டான், ஆதினா அப்படின்னு கூப்பிட்டான். ஸோ அப்பா கிட்ட சொல்லிடு, ஆதினா வந்து வா வா மேல வா, இதை நான் உனக்கு தரேன், இதை மறக்காம என் சார்பா உங்க அப்பா கிட்ட கொடுத்து, உங்க அப்பா கிட்ட நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு கேட்டாரு. பா பார்த்தேன்பா அண்ணா ரொம்ப நல்லா இருக்காரு, உங்களை ரொம்ப கேட்டதா சொன்னாரு, இன்னைக்கு அவரு நல்லா இருக்கிறதுக்கு நீங்க மிகப்பெரிய காரணமா அப்படின்னு சொல்லி இதை கண்டிப்பா. ஸோ நான் ஒரு பெரிய இப்போ விஷயம் சாதிச்சிட்டேனா இல்லையா அப்படிங்கிற நிறைய இதில் போய்கிட்டே இருக்கும் வாழ்க்கை. இன்னும் அடுத்து என்ன சாதிக்க போகிறோம், அடுத்து என்ன முடிக்கணும், அடுத்து என்ன, அப்படி போய்கிட்டே இருக்கும். ஆனால் எப்படி போய்கிட்டே இருந்தாலும் சந்தோஷமாக என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து நான் பாட்டுக்கு ஒரு ஒரு ரூட்டில் போய்கிட்டு இருக்கு போய்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எங்களுடைய நண்பர் குழுக்களில் இன்னும் சில நண்பர்கள் சேர்ந்ததுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த நண்பர்கள் பலர் ஆசிரியராக இருப்பது எனக்கு இன்னும் மகிழ்ச்சி. ஏன்னா சார் வந்து நீங்க தொடர்ந்து எங்க கூட டிராவல் ஆகணும், உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னாரு. சாருக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்குமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி. உங்களை எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. தொடர்ந்து இந்த சங்கத்தோடு hiphop tamizha தொடர்ந்து தொடர்பில் இருக்கும் ஒரு நிறுவனமாக நாங்கள் தொடர்ந்து இந்த உடற்கல்வி ஆசிரியர் சங்கத்துக்கு, உடற்கல்வி இயக்குனர் சங்கத்திற்கு தொடர்ந்து நாங்கள் உங்களோடு பயணிக்கிறோம். உங்களுடைய இதில் இருக்கிற மாணவர்கள் ஸ்டேட்டு நேஷ்னல் ஏதாவது போகும்பொழுது எங்களால் முடிந்த ஊக்கத்தை நாங்கள் எந்த வகையில் கொடுக்க முடியும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த வகையில் அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். என்னை இந்த மேடையில் அழைத்து கௌரவித்து பாராட்டிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதை போன்ற தருணங்களில்தான் ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத என்னை நீங்க மறுபடியும் மறுபடியும் உணர வைக்கிறீங்க. நிறைய பேர் எல்லா படத்துலையும் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அது சொல்றது சரியான இடத்துக்கு போய் சேருதான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இந்த படத்துல போய் ரொம்ப ஸ்ட்ராங்கா சேர்ந்து இருக்குங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா வந்து பிடி சார்னு பேர் வச்சது, இந்த படத்துக்கு பிடி சாருங்கிறது பேர் சரியானலாம் நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ எனக்கு டவுட்டே இல்லை, மிக சரியான ஒரு தலைப்பு தான். ஏன்னா வந்து ஒரு மாணவனை ஒழுக்கப்படுத்தும், ஏன்னா சமுதாயத்துல ஸ்கூல்ல இருந்தா மட்டும் இல்லை சமுதாயத்திலையும் ஒழுக்கமா இருந்தா தட்டி கேட்கிற ஒரு பிடி சாரா அந்த படத்துல நடிச்சிருந்தேன். ஸோ ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிடி சார்களை சார்ந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்துல இன்னும் ஒரு மெசேஜ் சொல்லி எல்லாம் சொன்னாலும் அதுக்கு சரியான தலைப்பு தான் வச்சிருக்கோங்கிறது இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில எனக்கு ஒரு சரியான, ஆமா பிடி சார் என்பது சரியான தலைப்பு தான் அப்படிங்கிற ஒரு நிறைவு ஏற்படுத்திருச்சு. பிடி சார் என்று சொல்லி எங்களை வந்து சுமதி மேடம் சொன்னாங்க, பிடி சார்னு எங்களை வந்து பொதுவாக இப்படி இது பண்ணிடுறாங்க அது பண்ணிடுறாங்க அப்படின்னு. அது என்ன ரீசனாக இருக்கும்னா, மேபி பிடி சார்கள் மீது மாணவர்கள் நாங்கள் கொள்ளும் உரிமை மற்ற டீச்சர்ஸ் மேலே வைக்கிறதை விட கொஞ்சம் அதிகம்னு நினைக்கிறேன். அதனால உங்களை நாங்கள் எங் உங்களை ரொம்ப பிடிக்கிறப்ப தான் நாங்கள் உங்களை கிண்டல் செய்வோம். உங்களை நாங்கள் என்ன மற்ற ஆசிரியர்கள் யாரை கிண்டல் அடிப்போம், நம்ம நண்பர்களை தான் கிண்டல் அடிக்க முடியும். அதனால மேபி ஒருவேளை அப்படி இருக்கலாம், இந்த படத்துல அப்படி இல்லை, ஆனா வந்து பொதுவா மேபி அப்படி கூட இருந்திருக்கலாம் மேடம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பிடி சார் தானே அவங்களோட ஸ்கூல்ல ஃப்ரெண்டா யார் கூட பழக முடியும், பிடி சார் தான் பழக முடியும். ஸோ மேபி அந்த உரிமையில் அவர்கள் செய்திருக்கலாம். அண்ட் இந்த படத்தை எடுத்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி. இந்த படத்தை எடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தை தேர்ந்தெடுத்து நடித்து இந்த படத்தை நான் நம்பி பண்ணது வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இதை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஆஹா நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கோம், நல்ல கலை மூலம் சமுதாயத்தில் அது வந்து ஒரு ஒருத்தர் கலையை ஒவ்வொரு விஷயமா பார்க்க, சில பேர் என்டர்டெயின்மெண்ட், சில பேர் ஒவ்வொரு விஷயமா பார்க்குறாங்க. hiphop tamizha ஒரு நான் தனி மனிதனாகவும் சரி ஒரு நிறுவனமாகவும் சரி என்டர்டெயின்மெண்ட் என்பதில் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கோம். அதாவது எஜுகேஷன் வித் என்டர்டெயின்மெண்ட். ஸோ அதை தொடர்ந்து தனி மனித வாழ்க்கையிலும் நான் அதை அதை வந்து படிச்சிடணும். படி படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்துறேன். எல்லா இடங்கள்லையும் பேசும்பொழுது படிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே இத்தனை மாணவர்கள் இருக்கும்போது நீங்கள் விளையாட்டுத்துறையில் கலக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் விளையாட்டும் ஒரு வகையில் கல்வி தான் இல்லையா, உடற்கல்வி தானே அது. ஸோ அந்த வகையில் தொடர்ந்து நிறைய, ஏன்னா நம்ம அனைவரும் கற்றது கையளவு கூட இல்லை தான். ஸோ வாழ்க்கையில கற்றுக்க இன்னைக்கு அவ்வளோ இருக்கு. ஸோ தொடர்ந்து கல்வியை, அது எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, உடற்கல்வியாக இருக்க, நான் நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸை ஒரு டிசிப்ளினாக தேர்ந்தெடுத்து நீங்கள் மேற்படிப்பு அதில் படிப்பீங்க. சார்லாம் ஸ்போர்ட்ஸில் பிஹெச்டி பண்ணியிருக்கேனாரு. ஸோ ஸோ அதனால கல்வி மிக மிக அவசியம். மாணவர்களாகிய நீங்கள் எல்லாத்துலேயும் சிறப்பாக விளங்குவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் படிப்பு நம்மை பண்படச் செய்யும். அதனால் படிச்சுக்கிட்டே இருங்க. கல்வி என்பது புத்தகத்தின் மூலம் ஒரு ஒரு டிகிரியில் வர்றது மட்டும் இல்லை, பல பல புத்தகங்கள் மூலமாகவும் பல பொது செய்திகள் மூலமாகவும் நம்ம அறிவை பெருக்கிக் கொள்ள என்னெல்லாம் வழிவகுக்குதோ அது அனைத்தும் கல்வி தான். ஸோ முடிந்த அளவு அளவு ஒரு ஓப்பன் ஸ்லேட்டாக இருந்து நிறைய கற்றுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஆக்டராக இருந்துட்டு கூல்னா என்ன அப்படின்னா வந்து லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து கத்துவேன், நான் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன், அதில் எந்த வகையான பெருமையும் இல்லை. ஏன்னா அது வந்து கேட்க கூலாக இருக்கும், நானும் ஸ்டைலாக சொல்லலாம், படத்தில் நாங்கள் காட்டுவோம். ஆனால் உண்மையில் சொல்கிறேன், இந்த லாஸ்ட் பெஞ்ச் பேக் பெஞ்சில் இருந்துட்டு ஜெயிச்ச யாரோ ஒருத்தரை தான், ரெண்டு பேரை தான் அவங்க காட்டுவாங்க. மீதி தோத்து போன பல பேரை அவங்க காட்டுறது இல்லை. அதில் இல்லை எந்த சிறப்பும். நல்லா படித்து நல்ல ஒழுக்கத்தோடு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் இந்த சமூகத்துக்கும் பயனுள்ள வகையில் நீங்கள் வாழும் அந்த வாழ்க்கை, அதுதான் வந்து என்றைக்குமே கூலு, அதுதான் என்றைக்குமே கெத்து. ஸோ அதனால் வந்து லாஸ்ட் பெஞ்சில் உட்காருவேன், கட்டடிப்பேன், இல்லை, அதில் எந்த வகையான பெருமையும் இல்லை. என்னை நம்புங்கள். நான் ஒரு வேளை, ஏன்னா வந்து நான் எங்கள் ஒரு சினிமா குடும்பத்தை சேர்ந்த, எங்கள் அப்பா குடும்பத்தில் யாரும் சினிமா சார்ந்தவர்கள் இல்லை. இந்த துறையில் வரப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் எனக்கு எல்லளவும் பயம் இல்லை. ஏன்னா நான் சினிமாவில் என்ட்ராக ட்ரை பண்ணுறப்ப நான் ஒரு என்ஜினியர், ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எம்பிஏ படித்தேன். சினிமாவில் நல்லா இதானோன்னே பிஹெச்டி முடித்தேன். ஆக கல்வி எனக்கு ஒரு மிக பெரும் மன வலிமையை கொடுக்குது. இது இல்லைன்னா நான் போய் கிளா இது பண்ண வேற எதுக்கு போவேன் அப்படிங்கிற அந்த எஜுகேஷன் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது. அது எந்த இடத்துலையும் நீங்கள் தலை தலை குனிந்தோ கை கட்டியோ நிற்க வேண்டிய அவசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதனால் இத்தனை மாணவர்கள் இருப்பதனால் மீண்டும் நான் அதை வலியுறுத்துகிறேன், படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் படித்தா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் அவ்வளவுதான். அது வந்து ஜஸ்ட் ஒரு திருக்குறள் மட்டும் இல்லை, அது உங்கள் வாழ்க்கை வாழ்க்கைக்கான அதை நான் நான் வாழ்க்கையில் அதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எந்த ஒரு பின்புலம் இல்லாமல் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு எது உதவுச்சுன்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக என்னுடைய கல்வி தான் எனக்கு உதவுச்சுன்னு நான் சொல்லுவேன். ஆக மாணவர்களாகிய நீங்கள் தான் இந்த நாட்டின் எதிர்காலம். நல்லா படிங்க, உங்களை பெருமைப்படுத்திக்கங்க, நீங்கள் அப்பா அம்மாவை பெருமைப்படுத்துங்க, சுற்றி இருக்கிற ஆசிரியர்களை பெருமைப்படுத்துங்க. என்னைக்கும் தலை நிமிர்ந்து கற்று சான்றோராக வாழ்ந்து இந்த சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை உருவாக்குங்கள். வெற்றி பெற்ற ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பா தோல்வி அடைஞ்சுதான் வெற்றி பெற்றிருப்பீங்க. தோத்தாலும் ஜெயிச்சாலும் முயற்சி செஞ்சுட்டே இருங்க. ஆக உங்க வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு நேரம் கொடுத்த, என்னை இவ்வளோ நேரம் வந்து இப்போ என் இந்த மேடையை நான் வந்து என்னோட பிடி சாரை பற்றி பேசுறதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நான் இனிமேல் நிறைய பிடி சார்களை பார்த்தனால மேபி அடுத்த வரும் உங்கள் விழாக்களில் கூப்பிட்டா நான் தொடர்ந்து உங்களை இப்போ அனைவரை பற்றி, ஏன்னா இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் அவார்டு வாங்கினவரை பார்த்துட்டேன், இன்னைக்கு நான் வந்து இப்போ பத்மஸ்ரீயை உருவாக்கின மேடமை பார்த்துட்டேன். ஸோ வந்து சமுதாயத்தில் உண்மையிலே ஹீரோக்களாக இருக்கக்கூடிய ஹீரோக்களை நான் இன்று சந்தித்ததில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பளித்ததற்கு மிக்க மிக்க நன்றி. உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. <laughs> இல்ல சார், நானே பாடிடுறேன் சார். நன்றி நன்றி நன்றி, வணக்கம். சரி, நீங்களே சொல்லிடுங்க. ஏன் இருக்கிற மினிந்திட பாட்டா? கண்டிப்பா கண்டிப்பா பாடுறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, பாடுறேன். இரு அதுவும் பாடுறேன், இருக்கிற மினிந்திட. Okay right. எல்லாருக்கும் கொஞ்சமா இந்த பாட்டு தெரியுமா ஏதாவது? இல்ல எல்லாம் சேர்ந்து பாடலாம், பசங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. என் பாட்டு தெரியுமா? தெரியுமா? அப்ப சேர்ந்து பாடிடலாம்ல. நீங்களாம் ஸ்போர்ட்ஸ் மேன், கல்ச்சுரல்னாலே முறைப்பீங்கல்ல, கல்ச்சுரல் பண்றவங்களாம், கரெக்டா? ஸோ அதனால வந்து ஜாலியா பாடிடலாமா? ஆ ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் நான் என் ரேப் பண்ணும் பாடுறேன். முடிச்சுட்டு என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன பாடணும்? இருக்கிறம் பாடுறேன். ரெண்டாவது வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, அப்ப எல்லாம் சேர்ந்து பாடிடலாம். ரைட்டா? ஓகே. இருக்கிற இணைந்திட இருபது விரலது ஒரு விரலில் மோதிரம் மடல் ஒன்று எழுதி உனக்கு அனுப்பி வைத்தேன். காதலி உன்முகம் மனதுக்குள் தேய்த்தேன். பாரடி இருந்து மெனை விட்டு நீ பிரிந்து சென்று விட்டு என் வாழ்வு இரண்டு பட்டு போனது போகட்டும், காயங்கள் ஆறட்டும், கவிதைகள் வெளியே நிம்மதி தேடட்டும். காதல் மாயை தெளியா போதை தெளிந்த பின்னால் நீ ஒரு மேதை, மாறும் பாதை யானேன் பேதை, யார் அவள் ராமன் தேடிய சீதை, கண்ணன் ராதை ராமன் சீதை, இதை போல் எனக்கு ஒரு தேவதை தேவை. ஆணின் மனதது வீழ காரணம் பெண்கள் வீசும் காதல் பார்வை.
Thank you thank you. ஆ லைட்டா மிஸ்டேக் பண்ணிட்டேனா? அடடா, என் பாட்டு என்னை விட நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஏதோ லைன் விட்டேனா அது ஒரு ஃப்ளோவில் போயிருப்பேன். ராமன் செய்தே ஓ அப்படி மாத்தி பாடிட்டான். அடடா அடடா அடடா, சூப்பர். ஆஹா, இப்படி ஒரு ரசிகனை பெற்றதில், அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனை பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி நன்றி கண்ணா. அடுத்ததா நான் பாடுற பாட்டு எல்லாரும் பாடுறோம். ஒரு பாட்டு நான் உங்களுக்காக நான் பாடிட்டேன், இந்த பாட்டு எனக்காக எல்லாம் சேர்ந்து பாடுறோம். ரைட்டா? காத்திருந்த காதலுக்கு சொல்லடி நல்வழி, உன் காதல் எந்தன் வாழ்வை செதுக்கிடும் ஓர் ஒளி, நீ இன்றி என் வாழ்க்கைதனில் இல்லையடி ஒளி, பொறுக்க முடியவில்லை காதல் தந்த வழி, அப்பெண்ணே என்னை பார் ஒரு முத்தம் ஒன்று தா, உன்னை மட்டும் நினைத்தது இந்த இதயம் அளவா அழவா, சிறு கண்ணீர் துளி எந்தன் கண்ணின் ஓரம், காதலித்து தோல்வியுற்றதால் நெஞ்சுக்குள் பாரம், கண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே மீன்கள் தான், நீந்தித்தான் காதல் என்ற கடலில் போய் சேரலாம், சேரும் முன் மதம் என்ற வலையில் நாம் விழுந்தால், உயிர் பிரிந்தால் காதல் முறிந்தால், ஒன்றே ஒன்றை மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள், இங்கில்லை என்றால் என்ன சொர்க்கத்தில் நாம் சேரலாம், சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை நரகத்தில் வாழலாம். வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, வா நிலா நிலா, ஏ ஹே வா நிலா நிலா. நன்றி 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 நன்றி, வணக்கம் சார். இந்த வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறேன் சார் நான் உங்க கூட உங்க மத்தியில இருந்ததுக்கு. Thank you sir, thank you sir.
Thank you thank you thank you.